கூடலூர் அருகே நெலக்கோட்டை பகுதியில் பகல் நேரங்களில் ஊருக்குள் உலாவரும் ஒற்றை காட்டு யானையால் அப்பகுதி மக்கள் அச்சமடைந்துள்ளனர். இதுகுறித்த தகவல்களோடு நமது செய்தியாளர் ஆல்வின் சுரேஷிடம் பேசுவோம். ஆல்வின், விவரம்.
கூடலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் தற்பொழுது காடுகளில் வறட்சி அதிகமாக காணப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் வனப்பகுதியில் இருந்து வெளியேறும் வனவிலங்குகள், குறிப்பாக காட்டு யானைகள் ஊருக்குள் வருவதும் வீடுகளை சேதப்படுத்துவதும், அது மட்டும் இல்லாமல் விவசாய பயிர்களை சேதப்படுத்துவதும் அதிகரித்து காணப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கடந்த 2 மாதங்களாக நெலாக்கோட்டை பகுதியில் சுற்றுவட்டார பகுதிகளில் பகல் நேரங்களிலேயே காட்டு யானை ஒன்று ஊருக்குள் வந்து குடியிருப்பு பகுதிகளிலும் நகர்ப்புறமான கேரளா செல்லும் பிரதான சாலைகளில் நடந்து செல்வதும் அதிகரித்து காணப்பட்டு வருகிறது. இது சம்பந்தமாக பலமுறை வனத்துறையினருக்கு தகவல் கொடுக்கப்பட்டும் வனத்துறையினர் வந்து இந்த யானையை வனப்பகுதிக்குள் விரட்டினாலும் மீண்டும் இந்த யானையானது ஊருக்குள் வந்து பகல் நேரங்களிலேயே உலா வருவது பெரும் மக்கள் மத்தியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து இந்த யானையை கண்காணித்து அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்ட வேண்டும் என இப்பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். அது மட்டும் இல்லாமல் இந்த சாலையில் நடந்து செல்லும் போது வரும் வாகனங்களை சேதப்படுத்துவதும் ஆட்களை விரட்டுவது போன்ற செயல்களிலும் இந்த காட்டு யானை ஈடுபட்டு வருவதால் இந்த காட்டு யானையை மெத்தனம் காட்டாமல் உடனடியாக வனத்துறையினர் அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்ட வேண்டும் எனவும் இப்பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.